போர் அடிச்சு யூடியூப் பக்கம் வந்த அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீட் ஃப்ரான்சைஸ். இந்த ஃப்ரான்சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஃப்ரான்சைஸ். இந்த ஃப்ரான்சைஸில் பார்த்தீங்கன்னா Black Flags அப்படின்ற கேமை பார்த்தீங்கன்னா எப்படி பிசி அண்ட் லேப்டாப்பில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த கேமை பற்றி சொல்லணுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அசாசினாக இருப்பீங்க. ஏகப்பட்ட எனிமீஸ் எல்லாம் நீங்கள் போட்டு கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணி ஏகபோகமாக இருக்கும். ரொம்ப சூப்பராகவே இருக்கும் இந்த கேமு. நிறைய டாஸ்க்கு உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேமு இந்த Black Flag game. எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கான். இப்போ ரீசெண்டாக கூட PS5ல இந்த கேம் மறுபடியும் ஆடணும்னு நினைக்கிறேன். டவுன்லோட் பண்ணணுன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆடிட்டு தான் இருக்கான் பையன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமு. இந்த கேமை நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாடி எப்படி இருக்குது, இல்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆடி இருக்கீங்களா, இல்லை அசாசின்ஸ் கிரீட் ஃப்ரான்ச்சைஸில் எது உங்கள் ஃபேவரட் கேம்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கேமை பார்த்தீங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்கள். எப்படி டவுன்லோட் பண்ணுறது தெரியலனா அந்த லிங்க்கு மேலேயே ஒரு வீடியோ இருக்கும், எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஒரு டுட்டோரியல் வீடியோ. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க அந்த ஃபைலை. இப்போ எப்படி அந்த ஃபைலை வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பிசிஆர் லேப்டாப்பில் அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண ஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் ஃபைலாக தான் இருக்கும். நீங்கள் விண்டோஸ் 11 வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் டிஃபால்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் உங்களால். அப்படி அதுக்கு கீழே இருக்க வெர்ஷன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ZArchiver or anything zip file application ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதை ரைட் கிளிக் பண்ணி வின்ரார் போகிறேன். வின்ரார் போய்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபைல் உங்களுக்கு எங்கே வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணுமோ அந்த ஃபோல்டரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் புதுசாக ஒரு ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகே, லாஸ்ட்டாக FPன்னு போட்டுக்கலாம், எனக்கு தெரியணுன்றதுக்காக போட்டுக்கிறேன். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்துருக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து டிஃபால்ட்டாகவே பார்த்தீங்கன்னா 123 தான் பாஸ்வேர்டு, உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டின மாதிரி. இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கூட உங்களுக்கு பாஸ்வேர்டு கீழே வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆனோடனே அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராக்ட் ஆன ஃபைலை இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபைலு. இதை நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உள்ளே ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டப் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். நிறைய வந்து ஃபைல்னு இருக்கும். அப்ளிகேஷன் எங்கே போட்டிருக்குன்னு பாருங்கள். டைப்பில் இந்த செட்டப் ஃபைல் தான். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண இந்த மாதிரி ரன்னு கேட்கும். நீங்கள் வந்து ரன் கொடுங்க.
ரன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் மாதிரி வரும். இதில் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணோன்னே எந்த வந்து உங்களுக்கு இந்த கேம் இன்ஸ்டால் ஆகணும்னு கேட்கணும். நான் சி டிரைவ்லேயே கொடுக்குறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ரஷ்யனில் இருக்கும் டிஃபால்ட்டாக. நீங்கள் இங்கிலீஷ்னு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரஷ்யன்ஸில் இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 12 மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். நான் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். இது லோடிங் ஆன முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா டைரக்ட் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ண சொல்லும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது I accept the அக்ரிமெண்ட்டுன்னு கொடுத்து டைரக்ட் எக்ஸை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் எக்ரி கொடுக்குறேன். எங்கடா க்ளோஸ் ஆகிட்டே இருக்குது. வீடியோ ஆகுதா ரெக்கார்ட் ஆகுதான்னு செக் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ரெக்கார்ட் ஆகுது. ஓகே, நெக்ஸ்ட்டு கொடுங்க, இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க டைரக்ட் எக்ஸை. ஓகே, இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஓகே ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பாப்பப் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். மைக்ரோசாஃப்ட் விஷுவல் பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் பண்ண சொல்லும். அதுவும் அக்ரி கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணோடனே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தோடனே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேம் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் அப்ளிகேஷனை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹோம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசாசின்ஸ் க்ரீடோட அப்ளிகேஷனோட ஐக்கான் வந்திருக்கும், ஷார்ட்கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கேம் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. நீங்கள் ஓப்பன் பண்ணி ஜாலியாக விளாட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இவ்வளோ சிம்பிளாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அவ்வளோதான் அது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம் விளையாடி எப்படி இருக்குன்னு கேம் ப்ளே காட்டுறேன். இந்த கேம் நான் அவ்வளோ விளாண்டதில்லை, விளாண்டதில்லைன்னு இல்லை, விளாண்டதே இல்லை. ஒரே ஒரு தடவை தான் விளையாடிருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணன் PS5ல விளையாடி இருக்கான்ல, இப்போ இன்ஸ்டால் பண்ணி. ஸோ என்ன தான் அந்த கேம் இருக்குது அப்படின்னு அசாசின்ஸ் க்ரீடில் நான் எதுவுமே விளையாடினதில்லை. இவன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கானே எப்படி தான் இருக்கும் இந்த கேமு, ரொம்ப ஃபேமஸான நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கே அப்படின்னா இருக்குன்னு போய் விளாட்லான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் நான் பார்க்கும்போது அதிர்ச்சியானது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து எனிமீஸ் எல்லாம் போட்டு தள்ளி நம்ம ஷிப்பில் வந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களை தேடி கண்டுபிடிச்சி கூட்டின்னு போகிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி. அதில் பார்த்தீங்கன்னா ஊர் உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டிடியூட்லாம் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்கள்ட்ட போனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காசு கொடுத்து நீங்கள் போய் எனிமிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி எதுனா அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்களை பார்த்து நான் அவனுக்கு வாயை பொழக்குமோ நான் போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு காசு கொடுத்து அந்த பொண்ணுங்களை கூட்டின்னு போயிட்டு எனிமி முன்னாடி விட்டா அவனுங்களும் சூப்பர் சூப்பர்னு கை தட்டி எல்லாம் பார்த்துன்னு இருப்பானுங்க. அப்போன்னு போய் நான் போட்டு சரக்கு சரக்குன்னு போட்டு அவனுங்களை போட்டு தள்ளிட்டேன். என்னடா இந்த கேம் இப்படிலாம் இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சுன்னு இருந்தேன். இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நேம்லாம் கேட்குது, நம்ம ஃபன் பேட்ரோல்னு கொடுத்துக்கலாம். ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு, சேவ் ஆகுது.
கேமு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. கிராஃபிக்ஸும் ப்ளே பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு எதனா ஒரு பிசி கேம் வேணும், இல்லை இந்த கேமை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணாலும் அந்த வீடியோ நம்ம போடலாம். ஓகே, ஏதோ கப்பலில் போயிட்டுருக்கோம். என்ன இது, எல்லாம் அட்டாக் பண்ணுறானுங்களா நம்மள? ஐயோ, என்ன வெடிகுண்டுலாம் போடுறானுங்க, கேனன் பால்லாம். இருங்கடா டேய், இதில் யார் நம்ம? இவன் தான் நம்மளோ? இதான் ஹீரோவா? ஏன் எவ்வளோ பெரிய கப்பல்? ஒருவேளை இந்த கப்பலுக்கும் நமக்கும் ஃபைட்டா? ஓ, இவர் தான்ப்பா ஹீரோ அசாசின்ஸ் க்ரீடு ஃபோட்டோவில் பார்த்தது. ஓ, இப்போ இவர் தான் நம்மளா மூவ் பண்ணுறது என்ன? AWDSா? ஓகே, மூவ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம லேப்டாப்பில் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ மவுஸ் இல்லை, ட்ராக் பேடில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, அங்கே எங்கேயோ போக சொல்லுது. ஓகே, ஐயோ போக விட மாட்டானுங்க, பாம்பை போட்டு தடுக்கிறானுங்க. இப்போ கப்பலை ஓட்டணுமோ? ஆமாப்பா, கப்பலை தான் ஓட்டணும்னு நினைக்கிறேன். ஈ குடு டேக் அ வீல். இப்போ வர்றா, நீ இங்கேயே அடிச்சிட்ருங்க, நான் கிளம்புறேன், வரட்டா? வண்டி எடுத்துன்னு கிளம்பிட வேண்டியதான். ஓ, ஷூட் பண்ணுறது, மூவ், ஹோல்டு, எய்மு. ஓ, கேனன்ஸ் வச்சு நம்மளும் ஃபயர் பண்ணணுமாக்கும். சரி ஓகே, போகிற போக்கில் அவனுங்களே முடிச்சுட்டு போயிடுவோம். கப்பல் ஏட்றா ஏட்றா கப்பலை. என்ன கப்பல் முக்குது? ஏ நல்லா வேகமாக போ. என்னடா அது, திருப்பு திருப்பு திருப்பு, எல்லாம் பின்னாடிக்கிறானுங்க. இப்படியே போனால் முட்டி. ஓ, இதுதான் கேனனா? ஓகே, இதை வச்சு தான் இப்போ போட்டால் தண்ணியில் தான் போவோம். ஸோ நம்ம வண்டியை திருப்பிட்டு அவனுங்க முன்னாடி போயிட்டக்கப்புறம் போடுவோம். திருப்பு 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 திருப்பு, நல்லா திருப்பு. எல்லாம் நல்லா நம்பிக்கிட்டே வரானுங்க. வாங்கடா வாங்க, வா வா வா. கேனன் போடலாம் தேவையில்லடா உங்களுக்கு, நேராக முட்டியே உங்களுக்கு மோதுறேன், வாங்கடா. என் கப்பல் எவ்வளோ ஸ்ட்ராங்கு. யார் அது? பாம்பெலாம் போடுறாங்க. சுடுங்க சுடுங்க சுடுங்கடா, சுடு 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 சுடு. ஆ போடுறா பாமா, போடுறா பாமா. போச்சா இல்லையா வெடிகுண்டு? என்னடா இது? ஏ என்னடா போட்டுனே இருக்கானே நம்ம மேலே. டேய் இரா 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 இரா, ஒரே பாம் சிம்பிளாக வருது, மேலே போட்டுனே இருக்கிறானு. அதோ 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 இதோ இரா. ஐயோ என்னடா இவனுங்க, திருப்பவும் முடியல கப்பலை, போகவும் மாட்டேங்குது, நாரது. திருப்பு திருப்பு திருப்பு, ஃபுல்லாக திருப்பு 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 திருப்பு. என் முன்னாடி வாங்கடா, முன்னாடி வந்துட்டு பேசுங்கடா. டேய் முன்னாடி வாங்கடா. வரமாட்றானுங்க, நம்ம சுற்றினே இருக்கிறோம் ஒரே இடத்துல ரவுண்டு போட்டுன்னு. முன்னாடி வந்துட்டோம் முன்னாடி வந்துட்டோம் முன்னாடி வந்துட்டோம் முன்னாடி வந்துட்டோம். இப்போ இப்போ போடுறா, இப்போ போடுறா பாம, போடுறா போடுறா, சாவு.
வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, டர டரன்னு சுற்று. டக்கு டக்குன்னு எல்லாரையும் முடிச்சு விட்றா, டைம் ஆகுது. டக்கு டக்குன்னு வீடியோ முடிச்சுட்டு போவோம். எவ்வளோ நேரம் தான் நம்ம வியூவர்ஸில் வீடியோ பார்ப்பாங்க? ஃபுல்லாக எவனா பார்ப்பானா? ஆனால் முட்டாளுங்களா அவனுங்க? Okay sorry. திருப்பு திருப்பு, முடிச்சு விட்டாச்சா? அடி என்னப்பா டக்கு டக்குன்னு முடிச்சு விடாத பொறுமையாக பண்ணுங்கிறீங்க, முடிச்சு விடுங்கப்பா. ஓகே, இந்த கப்பல் கோவிந்தா முடிஞ்சா? வெரி குட், அவ்வளோதான். ஓகே, நம்மள எதிரிங்க நம்மளை தாக்க வந்தானுங்க, எல்லாரையும் முடிச்சு விட்டோம். நம்ம தான் ஆள். ஐயோ என்னடா இங்கே வெடியுது? டேய் அவ்வளோதான், முடிச்சு விட்டானுங்க. நல்லா வருவீங்கடா, போய் அணைங்கடா அதை. டேய் வந்துட்டான்டா, ஹீரோ வந்துட்டான்டா, ஹீரோ என்ட்ரிப்பா. நான் மாஸ்க் காட்டுறாரு. அவ்வளோதான், நம்ம கப்பலும் நக்கிட்டு போயிடுச்சு. தண்ணியில் வந்துட்டோமா? ரைட்டு. என்ன இருட்டாயிடுச்சு?
Is it dangerous?
சேவிங்கா?
Edward. Privateering, is it dangerous?
அடுத்து ஏய் யாரா நீ?
Wouldn't pay so nice if it weren't.
ஏய் நீ யார்ரி? இன்னும் ஒரே ஆபாசமாக இருக்குது.
Why not sail with the King's Navy?
ஆஹா, இதெல்லாம் நம்ம வியூவர்ஸ் பார்த்தா என்ன ஆகும்?
Earn a proper wage, sail like a gentleman. Sod the Navy's gentlemen.
சின்ன பசங்களாம் பார்ப்பாங்க இந்த மாதிரி வீடியோவை போடுறது.
For every shilling I'd earn, the captain gets 600.
skip skip skip, ஓட்டு ஓட்டு ஓட்டியா யோ எடிட்டர் ஓட்டு, டக் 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 டக்னு ஓட்டு, கட கட கடன்னு ஓட்டு. பேசுகிறானுங்களே. ஆ ஆ ஆ ஓட்டு ஓட்டு. நான் பொறுமையாக போயிட்டுருக்கேன். முடிஞ்சு. மாடி லோடிங்க. ஏஞ்சிட்டான் பையன், நினைவு வந்து விட்டது. எல்லாம் செத்துட்டாங்க போலே, இவன் மட்டும் தான் இருக்கான் போலே. ஆப்பா. ஆஹா, இப்போ எங்கே? ஓ முன்னாடி போகணுமா? அங்கே ரீச் ஆகணுமா? போ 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 போ. இன்னும் பொறுமையாக நீந்துறான். அடிபட்டுருச்சா தெரியலப்பா. பொறுமையாக வரான். போ போ போ. இதெல்லாம் இப்படியே போய் நின்றா வேலைக்கு ஆகாது. ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறலாம். இல்லை எதுக்கு, நம்ம டேரெக்டாக கேம் ப்ளே உள்ளே போயிடலாம். இதுவும் கேம் ப்ளே தான். கொஞ்சம் விஷுவல் அந்த மாதிரி வந்துட்டக்கப்புறம் போவோம். இந்த தண்ணி இது அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. ஓடு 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 ஓடு. வந்துட்டான் வந்துட்டான். அவ்வளோதான், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் முடிஞ்சாச்சு. அப்பா எவ்வளோ மூச்சு வாங்குதே. நார பசங்க எத்தனை பேர் உங்கள் ஏரியாக்குள்ளே வந்தது ஒரு குத்தமாடா, சாவடிக்கிறானுங்களே. ஐயோ கடவுளே, நான் மட்டும் தப்பிச்சிட்டானே. நன்றி கடவுளே, நன்றி. என்ன சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா? ஏ நீ யாரா தம்பி? நீ சாவலையாப்பா நீ இன்னும்?
ஓட்டு ஓட்டு எல்லாத்தையும் ஓட்டு. உனக்கு பேச ஆரம்பித்தா பேசினே இருப்பானுங்க அவனுங்க. கட்சின்லாம் பார்த்தாலே எரிச்சலாகும். என்னடா துப்பாக்கி நீட்டான்? சார் சார் விட்டுருங்க சார். அவனே போயிட்டான்ப்பா. ஓகே, அவ்வளோதான், வந்துட்டான்.
Come on, mate.
இதுக்கப்புறம் மார்க் பண்ணியிருக்க location, Find அசாசின்னு, அவ்வளோதான்.
We're off to a bad start.
இப்போ டாஸ்க்லாம் வரும் நிறையா. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இந்த கேமை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Tata, bye bye, see you guys, bye.
It's 100 leagues or more to Havana. Will you walk that distance?